வணக்கம், நான் பாலச்சந்திரன் பேசுகிறேன். தமிழ் இலக்கியத்துல வந்து பல அணிகள் உண்டு. இல் பொருள் உவமை அணி அப்படின்னு ஒண்ணு உண்டு. இல்லாத ஒரு பொருளை உவமையா சொல்றது அப்படிங்கிறது இல் பொருள் உவமை அணி. அதே மாதிரி வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படின்னு ஒண்ணு உண்டு. இந்த வஞ்ச புகழ்ச்சி அணி ரொம்ப வேடிக்கையான விஸ்தரமான அணி. அதாவது இகழ்ற மாதிரி புகழலாம், அல்லது புகழ்ற மாதிரி இகழலாம். என் பையனுக்கு வந்து ஒரு ஒன்பது வயசு இருக்கும். அந்நேரம் வந்து என்னுடைய நண்பர்கள்லாம் உங்கள் வயசுக்கு நீங்கள் ரொம்ப குறைந்த தோற்றத்தோடு இருக்கீங்க அப்படின்னு என்னை புகழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அதில் நான் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தேன். யாருமே சந்தோஷப்படுவோம் இல்லையா? எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு அந்நேரம். அப்போ என் பையன்ட்டு வந்து கேட்டேன், பார்த்தியா நேற்று அந்த அங்கிள் அது மாதிரி சொன்னார் இல்லையா, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு. என் பையன் உடனே என்கிட்ட வந்து சொன்னார், ரொம்ப கரெக்டுப்பா, you don't look your age, பத்து வருஷம் குறைஞ்ச மாதிரி இருக்கு, இப்போ எல்லாம் உங்களை பார்த்தா ஒரு நாற்பத்தெட்டு வயசு சொல்லலாம். இதுதான் வஞ்ச புகழ்ச்சி அணி. என் வயசு நாற்பத்தி ரெண்டு, பத்து வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குன்னா முப்பத்தி ரெண்டுன்னு நினைப்பேன். அவர் என்கிட்ட சொன்னது என்ன, இப்போ எல்லாம் உங்களை பார்த்தா நாற்பத்தெட்டு வயசுன்னு சொல்லலாம்னா, பத்து வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்லலாம்னா, அப்போ எனக்கு ஐம்பத்தெட்டு வயசு. இதுதான் வஞ்ச புகழ்ச்சி அணி. இதை நம்ம நம்ம இதில் எப்படி சாதாரணமாக விளையாட்டுக்கு சொல்கிறோமோ அது மாதிரி இலக்கியத்திலையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதியமான எதிர்த்து, நெடுமானஞ்சின்னு சொல்லுவாங்க. அதியமான அதியமான எதிர்த்து ஒரு மன்னர் வந்து போர்க்களத்தை போகணும்னு சொல்லி படைப்பட்டாளத்தை திரட்டிக்கிட்டு இருந்தார். இதை ஔவையார் கேள்விப்பட்டாங்க. அவங்க அதியமானுடைய மிக நெருங்கிய தோழி. அப்போ ஔவையார் வந்து அந்த மன்னனை பார்க்க போகணும்னு அந்த மன்னருக்கும் தெரியும், நம்முடைய படைச்சாலையை காமிப்போம், ஆயுதசாலையை காமிப்போம், அந்நேரம் இந்த அம்மா போய் சொல்லுவாங்க அங்கே எப்படிப்பட்ட ஆயுதங்கள்லாம் வச்சிருக்கேன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி புதுசாக நிறைய ஆயுதங்கள்லாம் உற்பத்தி பண்ணியிருந்தார். அப்போ ஆயுதசாலையை கொண்டு போனார், கூட்டு போனார். ஔவையார் கூட்டு போய் காமிச்சார், பார்த்தீங்களா இந்த ஆயுதசாலை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா, எப்படிப்பட்ட படைக்கலன்கள் நான் வச்சிருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு எல்லாம் புத்த புதுசாக பல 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 மின்னுக்கிட்டு இருந்தது. உடனே அந்த அம்மா வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவர்கிட்ட வந்து சொன்னாங்க, நிஜம்தான் ரொம்ப அற்புதமாக இருக்கு, புதுசாக பண்ணியிருக்கீங்க இல்லையா, எந்த பயன்பாட்டுக்கும் போகாம அப்படி பல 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 பலன்னு மின்னுற மாதிரி வச்சிருக்கீங்க. ஆனால் என்னுடைய மன்னன் இருக்கானே அதியமான், அவனுடைய இதில் படைக்கலன்னு பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாமே வந்து உடஞ்சி போய் பழுதுபட்டு போய் ஏன்னா திரும்ப திரும்ப போர்க்களத்துக்கு போய் மன்னர்கள் எல்லாம் புறமுதுகிட்டு ஓட வச்சு ஜெயிச்சுட்டு ஜெயிச்சுட்டு வர்றாங்களா. அப்போ அந்த சண்டை போடுறதுனால அந்த ஆயுதங்கள்லாம் இது மாதிரி பழுதுபட்டு போய் கிடக்கு, இது நல்லா புத்தம் புதுசாக இருக்கு, எந்த சண்டையுமே போடாத ஆயுதங்களே ரொம்ப அருமையாக இருக்கு அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு உரைச்சது, ஆஹா எப்படிப்பட்ட மன்னவனோட நம்ம வந்து சண்டை போட போறோங்கிறது வந்து இப்பத்தான் விளங்குது. ஏன்னா அசோகர் வந்து இந்தியா முழுமையும் ஆண்ட அசோகர் வந்து இதை ஆளலை, தமிழ்நாட்டை ஆளலை. தமிழ்நாட்டில் நாலு மன்னர்களை பத்தி சொன்னார். அந்த நாலு பேர் யாரு? கேரள புத்திரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், அதுக்கடுத்து சத்தியபுத்திரர்கள்னு சொன்னார். ரொம்ப நாளாக அது யாருன்னு விளங்காம இருந்தது. பிறகுதான் தெரிஞ்சது சத்தியபுத்திரன் அவர் சொன்னது யாரு? அதியமான். அதியமானுடைய தலைநகரம் தகடூர், இன்னைக்கு உள்ள தருமபுரி. தருமபுரியை தாண்டி தானே தமிழகத்துக்குள்ள வர முடியும். இவங்களுடைய நான் வில்லில் இருந்த அம்பு இருக்கே, அவங்க எஃகு டெக்னாலஜி தெரிஞ்சிருந்ததுனால வெகு தூரத்திற்கு சென்று எதிரிகளை கொல்லும். அப்ப அசோகருடைய பட்டாளம் பக்கத்திலேயே வர முடியல. இவங்க அம்பு எஞ்சி எஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அதனால அங்கிருந்தே திரும்பி போயிட்டாங்க. அது ஒரு முக்கியமான காரணம். அசோகர்கள் வந்து தமிழ்நாட்டை வந்து ஆள முடியாததற்கு முக்கியமான காரணம் அது. அப்படிப்பட்ட ஆற்றல் படைத்த வீர பெருமகன் அதியமான்கிறத சொல்லாம சொன்னாங்க. அதனால வந்து இவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு, சரி நம்ம வந்து முடியாத காரியத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாரு. அப்புறம் என்ன நீங்க போர் புரிய போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை, நான் அதை பத்தி கொஞ்சம் யோசிக்கணும்னு சொல்லி அந்த மன்னர் வந்து சொல்லிட்டாரு அப்படிங்கிறது வரலாறு. இது வந்து புகழ்ற மாதிரி இகழ்ந்தது. தொண்டை அந்த தொண்டைமானுடைய ஆயுதங்களை பார்த்து என்ன அற்புதமான ஆயுதங்கள்னு சொல்லி ஒண்ணுக்கு உபயோகம் இல்லைன்னு சொன்னது. இகழ்ற மாதிரி புகழ்றது என்ன தெரியுமா? கபிலர் வந்து ஒருக்க சொன்னாரு, என்ன பெரிய பாரி, எதுக்கு எடுத்தாலும் அள்ளி அள்ளி கொடுப்பேன் அள்ளி அள்ளி கொடுப்பேங்கிறீங்க, பாரி ஒருத்தன் மட்டும்தான் இருக்கானா? மாரியும் தான் இருக்கு, மழையும் தான் இருக்கு, யாரு என்னன்னு வேறுபாடு காட்டாம கொடுக்கலையா? அதனால பாரியை மட்டும் பத்தி பேசாதீங்க அப்படின்னாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? மழை ஒன்றை தவிர பாரிக்கு நிகரானவர் யாருமே இல்லை அப்படிங்கிற அர்த்தத்தில் அவர் சொன்னாரு. அதனால வஞ்ச புகழ்ச்சி அணிங்கிறது தமிழ் இலக்கியத்தில் உள்ள மிக அற்புதமான அணி. அதை நம்முடைய புலவர்கள் மிக அற்புதமாக கையாண்டிருக்கிறார்கள். கடைசி கடைசியா என் பையனும் கையாண்டிருக்கார். அதனால இதுலேயும் வந்து மரபு தொடர்ச்சி இருக்குங்கிறது மகிழ்ச்சியான விஷயம். நன்றி, வணக்கம்.